செழிப்பும் ஆசீர்வாதமும் நிறைவும் ஆபிரகாமிலிருந்து துவங்கவில்லை, ஏதேனிலிருந்து துவங்கினது. ஆதியாகமம் ரெண்டு எட்டு நான் வாசிக்கிறேன். தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். ஏதேன் என்றால் மகிழ்ச்சி, டிலைட், ஆனந்தம். Praise the Lord. ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு இடம். ஏதேன் என்றால் பிளஸர், இன்பமான ஒரு இடம். ஏதேன் என்றால் மகிழ்ச்சி, ஆனந்தம், இன்பம் மட்டுமல்ல, லக்ஸரின் என்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆடம்பரமான இடமா. அல்லேலூயா. ஆடம்பரமான இடம். அடுத்து இன்னொரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க, அபண்டன்ஸ், மிகுதியான இடம். மாத்திரமல்ல, அது ஒரு பரலோகத்தை குறிக்கிற இடம், பாரடைஸ். அது மகிழ்ச்சி மற்றும் நிரம்பி வழிகின்ற ஆசீர்வாதத்தை குறிக்கிற இடமாக. The place of the delight, overflowing blessing. ஆனந்தமும் ஆசீர்வாதமும் நிரம்பி வழிகிற இடத்துல தான் மனிதனை கர்த்தர் வைத்தார். அல்லேலூயா. ஆசீர்வாதமும் செழிப்பும் ஆபிரகாமிலிருந்து வரல, மனிதனை தேவன் உண்டாக்கி மனுக்குலம் இப்படிப்பட்ட நன்மையில தான் வாழணும்னு சொல்லி ஆண்டவர் வைத்தார். நம்ம இதை தியானிக்க போறோம். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா தேவனுடைய சிந்தனையில என்னை குறித்து, என் குடும்பத்தை குறித்து, நம்முடைய தலைமுறை குறித்து என்ன பிளான் ஆண்டவர் வச்சிருக்காரு என்பதை நீங்கள் அறிய போகிறீர்கள். ஏதேன் என்பதற்கு முழுமையான மகிழ்ச்சியான இடமா, அரகுற மகிழ்ச்சி இல்ல. தேவன் அரகுற மகிழ்ச்சியில தேவன் மனிதனை வைக்கவில்லை. இன்னைக்கு அரகுற மகிழ்ச்சினா நம்ம இன்னைக்கு ஏதோ இந்த உலக பிரகாரமா சில காரியங்கள், சில பேர்த்துக்கு குடிச்சா மகிழ்ச்சி வருது, சில பேர்த்துக்கு சினிமாவுக்கு போனா மகிழ்ச்சி, சில பேர்த்துக்கு எங்கேயாவது சுத்தினா மகிழ்ச்சி. அதெல்லாம் மகிழ்ச்சி தானா? ஆனா அது முழுமையான மகிழ்ச்சி அல்ல. தேவன் ஏதேன் என்றால் தேவன் தருகிற முழுமையான மகிழ்ச்சிக்குள்ள ஆண்டவர் மனிதனை வைத்தார். அல்லேலூயா. பாருங்க, முதல் அதுக்கடுத்து இந்த ஏதேன் என்றால் பீஸ், அமைதியான இடம். ஏதேன் என்றால் நம்முடைய வாழ்க்கையில பற்றாக்குறை இல்லாத இடம். ஓ பிரைஸ் காட். பற்றாக்குறை இல்லாத இடத்துல தான் மனிதன் வாழணும்னு சொல்லி தேவன் விரும்பினார். ஏன் நம்ம சொல்றேன்னா, இது இது நம்ம அர்த்தத்தை கண்டுபிடிக்கும் போது நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை மாற்றுவீர்கள். என்னை குறித்து தேவன் எதை நம்புறாரு, என்னை குறித்து என்ன பிளான் வச்சிருக்காருன்னா, என் வாழ்க்கையில நான் பற்றாக்குறையோடு இருக்கிறது தேவனுடைய திட்டம்.
இன்னொரு வார்த்தை காட்ஸ் பிரசன்ஸ், தேவனுடைய பிரசன்னம் நிறைந்த இடத்துல மனிதனை தேவன் வைத்தார். அல்லேலூயா. அப்ப தேவன் என்ன என்ன விரும்புறாருன்னா, என் பிரசன்ஸ்ல நீ இருக்கணும். தேவன் மனிதனுடன் வசித்த பரிபூர்ணமான இடம். தேவன் மனிதனோடு ஐக்கியப்படுவதற்காகவே தேவன் மனு மனிதனை உண்டாக்கி ஏதேனில வச்சார். தேவனும் மனிதனும் ஒரு ஐக்கியமா ஐக்கியப்படுகிற இடம் தான் ஏதேன். மாத்திரமல்ல, அபண்டன்ஸ் த ப்ரோவிஷன், ஏராளமான முன் ஏற்பாடுகளை செய்து மனிதனை வைத்தார். மனிதன் இந்த பூமியில தோன்றுவதற்கு முன்பாகவே அவனுக்காக அனைத்தையும் படைச்சார். ஏராளமான முன் ஏற்பாடு ஏதேன் என்ற ஆனந்தத்திலே வைத்தார். இப்ப என் கூட சேர்ந்து சொல்லுங்க, என்னை ரட்சித்து ஆண்டவர் என்னை அழைத்து ஏதேன் என்ற ஆனந்தத்துக்குள்ள வைத்திருக்கிறார். ஏதேன் என்ற மகிழ்ச்சிக்குள்ள என்னை வைத்திருக்கிறார். ஏதேன் என்ற பற்றாக்குறை இல்லாத இடத்துல என்னை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஏதேன் என்ற அபண்டன்ஸ் மிகுதியான இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஏதேன் என்ற முழுமையான மகிழ்ச்சியான இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஏதேன் என்ற தேவ பிரசன்னத்தால் நிரப்பப்பட்ட இடத்துல ஆண்டவர் வச்சிருக்கார். அல்லேலூயா. நன்றாய் புரிந்துக்கோங்க. அப்ப தேவ திட்டம் என்ன நம்மளை குறித்து, உங்களை குறித்து, உங்கள் பிள்ளைகளை குறித்து, சபையை குறித்து தேவ திட்டம் என்ன தெரியுமா? நீ நல்லா இருக்கணும்.